அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வணக்கம். மற்றுமோர் விடியல் யூடியூப் பக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் சந்தோஷம் அடைகின்றோம். தற்போது நாங்கள் நிற்கின்ற இடம்தான் இந்த ஒலுவில் அஷ்ரஃப் நகர் பகுதியில் உள்ள நிரப்பு தளம். இந்த நிரப்பு தளத்தில் நாங்கள் ஏற்கனவே நிரப்பு தளம் பற்றி பல கட்டுரைகளை தொடர்ச்சியாக எழுதி கொண்டு வந்தோம். எந்தவித பிரயோசனமற்ற, மக்களுக்கு பிரயோசனம் இல்லாத இந்த நிரப்பு தளத்தினால் பல ரூபாய், பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் நஷ்டங்கள் அட்டாளைச்சேனை பிரதேச சபைக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக வருடா மாதாந்தம் 8 லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட செலவு ஏற்படுகின்றது. இந்த பிரதேசத்தில் உள்ள, இங்கு உள்ள குப்பைகளை, அதாவது இந்த ஒழுங்கான முறையில் பராமரிக்கப்படாத இந்த நிரப்பு தளத்தினால் இங்குள்ள குப்பைகளை உண்ணுவதற்காக பல பல யானைகள் வருவதை எங்களால் நேரடியாக அவதானிக்க முடிந்தது. இன்று நாங்கள் இந்த நிரப்பு தளத்துக்கு விஜயம் செய்த போது நீங்கள் நேரடியாக பார்த்தால் அவதானிக்க முடியும். பாருங்கள், இங்கு இப்பிரதேசத்தில் உள்ள யானைகள் இப்பிரதேசத்தில் உள்ள பிளாஸ்டிக் பொருட்களை குறிப்பாக பார்த்தால் வழங்கும் பல பல பிளாஸ்டிக் பொருட்கள் இருக்கின்றது. அதாவது உட்காத கழிவுப் பொருட்களை உண்பதற்காக வேண்டி பல யானைகள், குறிப்பாக சுமார் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட யானைகளை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த யானைகள் வந்து இங்கு உணவுகளை உண்பதனால், பிளாஸ்டிக், குறிப்பாக பிளாஸ்டிக் பொருட்களை உண்பதனால் அவர்களுடைய யானைகளின் உடல்களுக்கு பாரிய தீங்குகள் விளைவிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஸோ இது தொடர்பில் குறிப்பாக அட்டாளைச்சேனை பிரதேச சபை உடனடியாக அவசரமாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவர்களுடைய கடமையாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த நில நிரப்பு தளத்தினால் வருடாந்தம், சாரி, மாதாந்தம் 8 லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட நஷ்டங்கள் ஏற்படுகின்ற நிலையில் இதுக்கு ஒரு தீர்வு காணாமல் இருக்கின்றது. இதே நேரத்தில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையினால் வழங்கப்பட்ட சிபாரிசுகளையும் இந்த பிரதேச அட்டாளைச்சேனை பிரதேச சபையினால் இதுவரை சீர் செய்யப்படாமல் இருக்கின்றது. இதன் காரணமாக இந்த குறிப்பாக அஷ்ரஃப் நகர் பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு பாரிய பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. ஸோ ஆகவே இந்த விடயத்தில் மத்திய சுற்றாடல் அதிகார சபை அதிகம் கவனம் செலுத்தி மக்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கக்கூடிய வகையில் அட்டாளைச்சேனை பிரதேச சபைக்கு எதிராக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டியது உங்களுடைய கடமையாக இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் கடந்த 8 வருடங்களாக உங்களுடைய அனுமதி பத்திரம் இன்றி இந்த குப்பை நிரப்புதல் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதனை நாங்கள் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலமாக அண்மையில் அறியக்கூடியதாக இருந்தது. அப்படியான சந்தர்ப்பத்தில் இதற்கு எதிராக நீங்கள் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுபோன்று இந்த நிரப்புதளத்தின் ஊடாக பொஸ்பேட் பசலை உற்பத்தி அல்லது சூரிய சக்தி உற்பத்தி போன்ற பல விடயங்களை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் இந்த செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. அது தொடர்பில் அட்டாளைச்சேனை பிரதேச சபை குறிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்கள், புதுசாக வந்திருக்கிற ஆளுநர் பேராசிரியர் அவர்கள் இந்த விடயத்தில் கவனம் செலுத்தி உடனடியாக அட்டாளைச்சேனை பிரதேச சபைக்கு எல்லைக்குட்பட்ட பிரதேச காணப்படும் இந்த நிரப்புதத்தினால் மக்களுக்கு பிரயோஜனம் ஏற்படக்கூடிய மாதிரி ஒரு தீர்வு ஒன்றை கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த வீடியோவினூடாக வேண்டிக் கொள்கின்றோம்.